ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ வந்து நான் கேள்விப்பட்டேன் என்னென்னா, கொரோனா இதாகிட்டுருக்கு அப்படின்னு. எல்லோரும் சேஃபாக இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பத்திரமா இருங்க. அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் எங்களை மாதிரி ஒரு யூடியூபர்ஸ் நல்லா இருப்பாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இதை சொல்லும் போது தான் எனக்கு நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன் தெரியுமா, ஒரு ஃபோட்டோ நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு, அது ஞாபகம் வருது. அதே மாதிரி என்ன ஃபோட்டோ நான் வந்து இது பண்ணியிருப்பேன், ஆர்டர் பண்ணியிருப்பேன், எந்த சாமி வந்து நான் இது பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நான் என்ன முடிவு பண்ணுவேன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு என்னை வந்து புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கப்புறம் எல்லோரும் சேஃபாக இருங்க. நானும் சேஃபாக இருக்கேன், நீங்களும் சேஃபாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.